Three, two, one. வேலை பார்த்தீங்களா, எவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து உட்காந்துருக்கானே. என்னடா திங்கிற? ஓய், என்ன திங்கிற? இலை தான் கிடச்சிச்சா, வேற ஒன்றும் இல்லையா? சரி சாப்பிடு. ஒரு காட்டு காட்டிட்டு போயிடாத, போ போ போ. என்ன வேணும்? ரொட்டி வேணுமா? மேரி பிஸ்கட் தருவா? ம், குரங்கு குப்பனுக்கு ரெண்டு பிஸ்கட் கொடுப்போம். மேரி பிஸ்கட் இந்தா. எங்கடா சூச்சு போயிட்டீங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லடா. உட்கார இடத்துலலாம் சூச்சு போறியே, நான் தெரியாம கையை வச்சு நோண்டிடுவேன். சை, மோந்து பார்க்காதடா, எனக்கு டென்ஷன் ஆகுது. உனக்கு என்ன நான் பழசையா கொடுக்கும் போது வயிறு உள்ள தின்னு. உன் கையை தான் நாத்த முடிச்ச கை. நான் தொடச்சி திங்கிற கை. இங்க வா, இந்தா தின்னு போத. அது எங்க தின்னுட்டியா? கை கொடு, கை கொடு, கை தெரியா? அரவான் சட்டி போட்டுலாம் வர மாட்டான். மண்டையை பாரு, நல்ல வகுடு எடுத்து சிவன். என்ன பாருங்க, இதான் இதான் ஸ்டைலாக வச்சுக்கிட்டு அலையிறாங்க பசங்கெல்லாம் இப்பெல்லாம். இந்த பாருங்க, இந்தாடா, இந்தா இந்தா, ம் குடிங்க வேறு தின்னுட்டு ஓடிடுவான். Tata bye bye see you, அவ்வளோதான்.